ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, சர்க்குரு சீரோபிக்ஷு பகவான் ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷியினுடைய பரிபூர்ண ஆசியாலும் அனுகிரகத்தினாலும் எனது முப்பத்தேழு வருட யோகா அனுபவத்தை எளிமைப்படுத்தி நலம் தரும் நாற்காலி யோகா உச்சி முதல் பாதம் வரை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிட்டிருக்கிறேன். இந்த புத்தகத்தினுடைய சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு ஜஸ்ட்டு சிம்பிளாக சொல்கிறேன். இந்த புத்தகம் வந்து உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், வயதானவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய எளிமையான முத்திரைகள், நாற்காலியில் அமர்ந்தே செய்யக்கூடிய எளிமையான யோக பயிற்சிகள். இப்போ அலுவலகத்தில் வேலை செய்கிறாங்க, உடல் பருமனாக இருக்கலாம். சார் எனக்கெல்லாம் ரொம்ப பெரிய மேட் போட்டு ரொம்ப நேரம் யோகா பண்ண முடியாது. அப்படிப்பட்டவர்களும் நீங்கள் ஒரு பத்து நிமிடத்துக்கு முன்பாக அலுவலகத்துக்கு சென்று உங்களது நாற்காலியில் அமர்ந்தே சின்ன சின்ன பயிற்சிகளை பண்ணிக்கலாம். பிரெயின்லேருந்து ஆரம்பித்து மூளை, மூளை செல்கள், pituitary, pineal gland, thyroid, parathyroid, thymus சுரப்பி, இதயம், இதய வால்வுகள், சிறுகுடல், பெருங்குடல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை, கல்லீரல், மண்ணீரல், நரம்பு மண்டலங்கள், இரத்த ஓட்ட மண்டலங்கள், மூச்சோட்ட மண்டலங்கள் அனைத்துமே திடமாக இயங்க செய்யக்கூடிய முத்திரைகள், எளிமையான ஆசன பயிற்சிகள் நாற்காலியில் அமர்ந்து எப்படி செய்வது. இது எல்லா வயதினருக்கும் ஏற்றது. அறுவை சிகிச்சை செய்தவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள், மிகவும் வயதானவர்கள் தாராளமாக நாற்காலியில் அமர்ந்து நீங்கள் உங்களது நலனை தேடிக்கொள்ளலாம். பஞ்சபூதம் நம்மிடம் இருக்கின்றது. இந்த பஞ்சபூத சக்தியை பயன்படுத்தி முத்திரையின் மூலமாக, நாடி சித்தியின் மூலமாக, பிராணாயாமத்தின் மூலமாக வாத பித்த சிலேத்துமத்தை சரிப்படுத்தக்கூடிய எளிமையான மூச்சு பயிற்சி, பிராணாயாம பயிற்சி நாற்காலியில் அமர்ந்து எப்படி செய்வது, யோக ரகசியங்கள் அனைத்தும் இதில் கொடுத்துருக்கோம். சங்கடங்கள் தீர்க்கும் சக்கரா தியானம், நமது மன கஷ்டங்கள் நீக்கி மன அழுத்தம் நீக்கி அமைதியாக எப்படி வாழ்வது, நமக்குள் இருக்கக்கூடிய ஆத்ம சக்தியை எப்படி உணர்வது போன்ற நிறைய விஷயங்கள் எளிமைப்படுத்தி சிம்பிளாக ஒரு சின்ன புத்தகமாக உங்களுக்காக வழங்கியுள்ளேன். இந்த புத்தகம் Patanjali Yogam டாட் காம் அந்த வெப்சைட்டில் நீங்கள் ஷாப் கிளிக் பண்ணீங்கன்னா அந்த வெப்சைட் மூலமாகவே ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். தாராளமாக இந்த புத்தகத்தினுடைய விலை முந்நூறு ரூபாய், கொரியர் சார்ஜ் ஃப்ரீ தான். இந்த புத்தகம் ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான கையேடு. இந்த புத்தகத்தை வாங்கி பயின்று பயிற்சி செய்து வளமாக நலமாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.